ஆ சொல்லுங்க.
சொன்னா சொன்னா என்னைய உதப்பீங்க,
என்னங்க?
சொன்னா உதப்பீங்க, இருந்தாலும் சொல்லிடுறேன்.
ஆ
ரெண்டாவது முறையா ரெண்டாவது கஸ்டடியில் இருக்கிற ஆள்கிட்ட பேசிட்டு இருக்கேன் நான்.
At least uh, I am in your custody.
Yes ma'am. Ma'am, I just read out the statement. See if it is in uh, line, ma'am. I just uh, suggested the boss. Boss said okay. I just want to keep it, ma'am.
ம் ம்
பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று அன்று நான் விடுத்த அறிக்கையில் ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் மத்திய தொலைத்தொடர்பு துறையால் ஒதுக்கப்பட்ட டூ ஜி அலைக்கற்றை விவகாரத்திற்கும் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் கலைஞர் தொலைக்காட்சி மற்றும் சினியுக நிறுவனத்துக்கும் இடையே நடந்த கடன் பரிவர்த்தனைக்கும் எந்தவித தொடர்பும் கிடையாது என்றும், சினியுக் நிறுவனத்திடமிருந்து கடனாக பெறப்பட்ட இருநூறு கோடி ரூபாய் கலைஞர் தொலைக்காட்சி நிறுவனத்தால் திருப்பி தரப்பட்டு விட்டது என்றும், அந்த தொகைக்கான வட்டி முப்பத்தொரு கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டது என்றும், இந்த பரிவர்த்தனை முழுவதும் வருமான வரித்துறைக்கு தெரியப்படுத்தப்பட்டு அதற்கான வரியும் முறையாக செலுத்தப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்திருந்தேன்.
ம் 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 ம்
இதற்கு பிறகும் இந்த கடன் பரிவர்த்தனை குறித்து மத்திய புலனாய்வுத்துறை நீதிமன்றத்திலே குறிப்பிட்டுள்ளது.
ம் ம் ம்
எனவே மத்திய புலனாய்வுத்துறைக்கோ வருமான வரித்துறைக்கோ எந்த விதமான சந்தேகம் இருக்குமானால் அவர்கள் எப்போது வேண்டுமானாலும் கலைஞர் தொலைக்காட்சி நிறுவனத்தின் ஆவணங்களையும் கணக்குகளையும் சரிபார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
ம் ம்
அதில் எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை.
ம் ம் ம்
சரத்குமார், நிர்வாக இயக்குனர், கலைஞர் தொலைக்காட்சி.
At least we are preempting it மாதிரி வந்துடும்.
Yes ma'am.
Good. At least மீசையில மண் ஓட்டலன்னு ஆச்சு.
Okay ma'am. Public should think, at least general public, at least general public will think that these ones are ready, they have already given, what if they come?
ah என்னங்க? ம் ம் And we are also preparing them.
There is also ten percent, ma'am.
Ah, we are also preparing them அல்ல.
ஆமா ஆமா. And ten percent fellows will say that இதெல்லாம் செட்டப்னு.
ah ஆமா ஆமா.
அது எப்படியும் சொல்ல தான் போறான்.
ஆ that's true.
At least seventy percent fellows will say that Kalaignar T V சர்ப்ரைஸ்னு சொல்றதுக்கு பதிலாக நம்ம ஏற்கனவே திறந்த புத்தகம்னு சொல்லிட்டோம், இப்போ வாசிச்சுட்டு போகணும்னு சொல்றோம்,
ம் ஆமா, நம்ம தான்
இப்போ படிச்சுட்டு போவோம் நாங்கள் லைப்ரரி அப்படின்னு சொல்றோம் ma'am.
invitation invite.
I just suggested, the boss said okay. I thought I'll uh, take your opinion also.
Oh.
It's better, ma'am?
Yeah, yeah, it's definitely better than what he was saying.
Ah, yes.
Because uh, he is trying to be so funny. He's saying they come at this time, that time nobody will know and all. அதெல்லாம் ah Ah definitely.
Uh, they will tip off and come, ma'am. Ah.
ஆமா, அதுவும் கரெக்ட் தான்.
This is better.
நம்ம ஆளுங்களா இருக்க இருப்பாங்க வேற.
ஆமா, நாளைக்கு ஒரு தடவை போட்டுருவான் எல்லாம் சிபிஐ விசாரணைக்கு தயார் சரத்குமார் அறிவிப்புன்னு.
ம் எந்த சரத்துன்னு கரெக்டா போட சொல்லுங்க.
அப்புறம் வந்து போட்டுருவோம். மேம் கீழே நாடார் பேரவை நான் போட்டிருக்கேன் மேடம். இல்லை, இவர் வந்து ஊனமிட்டுற ஊனமுற்ற சார்.
ஆமா ஆமா, மூணு.
எங்க ஊர்ல ரவுடி தான் மேடம்.
மாற்றுத்திறனாளி மாற்றுத்திறனாளி.
ஆ சாரி மேடம், எங்கள் ஊர்ல எல்லாம் எங்கள் டிபார்ட்மெண்ட்ல ரெண்டு ரவுடிக்கு ரெண்டு கிரிமினலுக்கு ஒரே பேர் இருந்தால் ஒரு அடைமொழி கொடுத்துருவோம்.
ம்
ஃபார் எக்ஸாம்பிள் மாலைக்கண் சுரேஷ், ரவி, இப்படி. அது மாதிரி இவனுக்கு ஒத்தக்கால் சரத்து.
நீங்க கஸ்டடியில எடுத்தால் அவனை காப்பாத்துவீங்கன்னு நினைச்சா அதுவும் இல்லாம போயிடுச்சு.
No, ma'am, I you are the you are the only guardian angel to him, and I am assisting in little whatever way I can. அவ்வளோதான்.
பாவம், நான் நிஜமாவே.
நான் தானே மேடம்?
நீங்களும் அவன் ரெண்டு பேரும் சேர்ந்து.
சரி madam.
எங்க பி எங்களை கொண்டு வந்து பிஎஸ்சி ஸ்கூல்ல வச்சுட்டாங்க.
Would you like to um, stay there only or uh, should I ask them to organize some other place? Huh?
இல்லை இல்லை, it's okay, முடியல, no problem.
Mm, Fine.
மரம்லாம்
What about lunch, ma'am?
They'll organize la.
Ah, they will organize, but for you, ma'am?
Ah, same thing is that look bizarre, let to go get something.
Okay. எனக்கு இந்த கல்யாண மண்டபத்துக்கு மட்டும் நம்ம ஏதாவது ஸ்பெஷல் லஞ்ச் ஆர்கனைஸ் பண்ண சொல்லுவோம்.
ஓ, நீங்க ஆர்கனைஸ் பண்ணுவீங்களா? இங்க பண்ண மாட்டாங்களா?
அங்கே என்ன யார் டிஎம்கேலையா?
ம்
No, no, no. When you are, uh, when people are in custody, it is the responsibility of the state to provide lunch.
Oh,
And uh, for your information, for your information, we have been fighting this issue because per day, per issue, per person, uh, the government is giving only ten rupees.
இதுல கூட சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியாது சார்.
அதான் madam, we have been fighting this issue. எங்க முடியாது. That is why all these fellows, they go and uh, take from hotels and all.
Oh,
இந்த மாதிரி மேசிவ் அரெஸ்ட் இருக்கும்போது சரவணா பவனை மட்டும் எடுத்துருவானுங்க எங்க ஆளுங்க.
that's a good idea actually. Food from there is not too bad.
ஆமா, இல்ல நீ குடுக்குறியா இல்ல உனக்கு சாப்பாடு தரவான்னு கேட்பானுங்க. அவனை போய் அவன் உடனே கொடுத்துருவான். இல்லை
ஆ, பத்து ரூபாய் ரொம்ப அநியாயம் இல்லை?
ஆமாம் மேடம், ஏதாவது பண்ணு.
இல்லைன்னா நீங்க ஒரு கிச்சன் ஆரம்பிச்சிடுங்க police.
Actually, my suggestion was that centralized kitchen, but D G is not accepting. My suggestion is both for them as well as well as personnel on duty.
Ah, that's a good idea.
Yes. நான் டிஜி ஆகும்போது பண்ணிடுறேன் மேடம். நீங்க என்னை ஆக்குங்க, மறந்துடாம டிஜியா.
நீங்க தான் என்னுடைய எதிர்காலத்துல சொல்றேன்னு இருக்கீங்களே.
நான் சொல்லிட்டேன் மேடம்.
ம் என்னது?
அதுல மன்னர் வழி ம- ஆட்சின்ட்டான்.
ஐயோ, அதெல்லாம் வேணாம். நான் அப்புறமா வீட்டுக்கு வந்த அப்புறம் அதுல சேர்ந்துறேன்.
சரிங்க madam, okay ma'am, bye ma'am.
Okay.